போலீஸ் ஆகணுன்ற ஆசை உங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா லட்சக்கணக்கானவங்களுக்கு இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம்பா. எனக்கு போலீஸ் ஆகணுன்றது சின்ன வயசுல இருந்து ஆசை. போலீஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். போலீஸ் ஆகணுன்ட்டு உங்களை மாதிரி ஆசைப்படுறவங்க தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கானவங்க இருக்காங்க. எப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஒரு டைம் போலீஸ் கால்ஃபர் வரும்போதும் தெரியும் எத்தனை லட்சம் பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்ட்டு. எடுத்துக்காட்டுக்கு லாஸ்ட் டைம் கூட போலீஸுக்கு அப்ளை பண்ணும்போது 3 லட்சம் பேர், 3.5 லட்சம் பேர் அப்ளை பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாருக்குமே போலீஸ் ஆகணும் அப்படின்ற ஆசை இருக்கு. ஆனாலும் வந்துட்டு நான் அதுக்காக எந்த விதமா முயற்சி பண்ண மாட்டேன். எடுத்துக்காட்டுக்கு நான் வீட்டுல இருந்து படிக்க மாட்டேன், டெஸ்ட் பேட்ச் எதுவும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. ஏதாவது நம்ம இது மாதிரி கிளாஸுக்கு வந்து நேர்ல படிக்கணும் அப்படின்னாலும் அதுல மிகப்பெரிய ஒரு தயக்கம் இருக்கு. தயங்குற எல்லாருமே ஜெயிக்கிறது இல்ல. அதுக்கு ஆப்போசிட்டா யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. ஒரு பேட்சுக்கு 3 லட்சம் பேர், 4 லட்சம் பேர் எல்லாம் எடுக்க முடியாது இல்ல. அவங்க எடுக்கிறது 4000 பேர், 5000 பேர் அது மாதிரி தான் எடுக்கிறாங்க. அதனால யாரெல்லாம் இந்த குறிப்பிட்ட நாள்ல தயங்காம கால்ஃபர் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற நாள்ல கஷ்டப்பட்டு யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்க தான் போலீஸுக்கு செலக்ட் ஆக முடியும். கஷ்டம்னு சொல்றீங்கல்ல, நான் ஏற்கனவே அதுக்கும் சொல்லியிருக்கேன். கஷ்டம்ன்றது நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்ல இருக்கிற எல்லார் வீட்லயும் இருக்கும். இந்த கஷ்டத்தெல்லாம் பொருட்படுத்தாம யார் ஒருத்தவங்க உட்காந்து படிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்றாங்க, வேலைக்கு போறாங்க. இப்ப நம்மளுக்கு திரும்ப இன்ஸ்பயர் ஆகும் நம்மளும் போலீஸ். ஒரு சிலர் நம்ம கூடவே இருந்து கஷ்டப்பட்டு ரொம்ப படிச்சு பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடுவாங்க. அவங்க கூடவே இருந்து நம்ம சரியா படிக்க மாட்டோம், சரியா டெஸ்ட் எழுத மாட்டோம், ப்ராப்பரா கிளாஸுக்கு வர மாட்டோம், எந்த விதமா போலீஸ் வேலைக்கு போகணும்ட்டு எந்த விதத்திலும் நம்ம சைன் பண்ணிக்க மாட்டோம். கூடவே படிச்சு ஒருத்தவங்க செலக்ட் ஆகி வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நம்மளும் வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு அந்த எண்ணம் வரும். எண்ணம் வரும்போதெல்லாம் கால்ஃபர் வராது. திரும்ப அடுத்த பேட்ச் கால்ஃபர் வந்து நீங்க எக்ஸாம் எழுதுறது குறைஞ்சபட்சம் 1.5 வருஷம் 2 வருஷம் ஆயிடும். நல்லா படிங்க.